அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப நிறைய அன்பர்களுக்கு தொழில் கட்டுக்கள் ஏற்படும். அப்படி பார்க்குறப்ப எத்தனையோ மந்திரவாதி, எத்தனையோ பூசாரிகள் இவங்கள்ட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாந்து வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு அந்த தொழில் விருத்தி அம்சம் இருக்காது. அப்படி ஏமாந்த அனைவருக்குமே அம்பாள் குருதி பூஜை மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வையும் அந்த தொழில் கட்டுக்களையும் தொழில் தடைகளையும் அகற்றி கொடுப்பாள். அப்படி பார்க்குறப்ப உங்கள் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, அந்த தொழில் உங்களுக்கு முன்னேற்றம் இல்லையா, கஷ்டமா, தொடர் நஷ்டமா, மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்களா? மேலும் பார்க்குறப்ப நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சாமி நாங்கள் அந்த பூசட்டை போய் பார்த்தோம், தொழிலை கட்டியிருக்காங்க, அச்சாரம் போட்டு கட்டியிருக்காங்க, சேவனம் செஞ்சு கட்டியிருக்காங்க, இப்படி எது செஞ்சுதான் சரி கவலையை விடுங்க. என்னைக்கு நான் சொல்லியிருக்கேன், தெய்வம் தான் நிரந்தரம், நமது அம்பாள் தான் நிரந்தரம். மற்றபடி மாதிரி அனைத்துமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. அப்படி பார்க்குறப்ப நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக ஏற்படுத்தப்பட்டுள்ள முடக்கங்களாக இருக்கட்டும், தொழில் கட்டுகளாக இருக்கட்டும், தொழில் இன்னல்களாக இருக்கட்டும், இல்லை உங்களை வந்து இவை எப்பயுமே முன்னேறக்கூடாதுன்னு சபதம் போட்டு செய்திருந்த ஒரு தொழில் தடையாக இருந்தாலும் சரி, கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. குருதி நாயகி நமது அம்பாள் தான். நீங்கள் அம்மா கிட்ட வந்து முறையிடுங்க. உங்கள் அம்மாட்ட கேட்பீங்களா, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பீங்களா? அந்த உரிமையோட வந்து நமது அம்மாவை கேளுங்க. அம்மா எனக்கு தொழில் தடைப்பட்டு போயிருச்சு, அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்னி நாராயணா என்று சொல்லி நீங்கள் நேரடியாக அம்பாள்கிட்ட கேட்கலாம். குருதி பூஜையில கலந்து கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட மாந்திரிக கட்டுக்களையும் அம்பாள் வந்து அழித்து கொடுப்பா. உங்களுடைய தொழில் அபிவிருத்தியை முன்னேற்றி கொடுப்பா. உங்கள் தொழில் ஸ்தாபனத்தை முன்னேற்றி கொடுப்பா. உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் நிர்மூலமாக மாற்றி உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அம்பாள் கொடுப்பா. நம்பி வாங்க, அம்பாளை நம்புங்க. அவங்கள நம்ப நம்ப உங்களுக்கு வந்து முன்னேற்றங்களும் தொழில் அபிவிருத்திகளையும் கொடுப்பாங்க. இன்னைக்கு எத்தனையோ ஆசிய கண்டத்தில் எத்தனையோ மாநிலங்கள், எத்தனையோ மாவட்டங்கள், எத்தனையோ அயல் நாடுகளில் வந்து அம்மை நாராயணா என்று சொல்லி அம்பாளை வணங்கின அனைத்து மக்களுமே தொழில் முன்னேற்றத்தில் இருக்கிறார்கள். இதில் பார்க்குறப்ப ஐயா ஜாதி தடையில மதம் தடையில அனைத்து வகையான மனிதனாக பிறந்த அனைத்து வகையான மனிதனுக்கும் நம்ம அதை bagavathy அம்மா ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுப்பாங்க. குருதி பூஜை மூலியமாக அனைவருமே வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ இஸ்லாமிய சகோதரர்கள் நமது பகவதி அம்மனை வணங்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் நமது பகவதி அம்மனை வணங்கிட்டு இருக்காங்க. bagavathy amman இருக்க இருக்க அவங்கள வழிபட வழிபட குருதி பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ள கலந்து கொள்ள அனைத்து வகையான துஷ்ட சக்திகளை விட்டு நீங்கள் விலகி வந்து அம்பாளோட சேர்ந்து வாழ்ந்து தொழில் முன்னேற்றங்கள் அடைந்து தொழில் அபிவிருத்தி அடங்கி அடைந்து மேலும் மேலும் நீங்கள் வந்து உங்களுடைய முன்னேற்ற பாதைக்கு ஒரு துணையாக நிற்பாள் நமது அம்பாள். அம்மாளை நம்புக. நிச்சயமா உங்க அம்மா, உங்க தாய், உங்களோட சோட்டானிக்கரை பகவதி அம்மா நம்புங்க. அந்த நம்பிக்கை பாத்திரமா உங்களை வாழ வைத்து காட்டுவாங்க. நீங்களும் நல்லா வாழுங்க, உங்க எதிரி மீன் நல்லா நின்று வாழ்ந்து காட்டுங்க. அம்மே நாராயணா என்று சொல்லி உங்களுடைய அம்மா இதோ இங்க இருக்காங்க, சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathy amman உடைய தொழில் அனைத்து முன்னேற்றத்திற்கும் ஒரே தீர்வு நமது அம்பாள் தான். குருதி பூஜையில் கலந்து கொள்ளுங்கள், உங்களுடைய தொழில் அபிவிருத்தியை அம்பாளுடைய அனுகிரகத்தையும் பெற்று செல்லுங்கள்.
நமது ஆலயம் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் வெள்ளூர் சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathy amman சக்தி பீடம் மற்றும் தியான பீடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை நடைபெறும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு மிளகாய் யாகம் மற்றும் குருதி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பர்களும் பக்த கோடிகளும் ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுக. இந்த ஆலயத்தில் தயவு செய்து யாரும் கெட்டது கேட்டு வர வேண்டாம். நமது ஆலயத்தில் கெட்டது செய்து தரப்பட மாட்டாது. நல்லது மட்டும் கேட்டு வாங்க. நிச்சயமாக நமது ஆலயத்தில் நல்லது மட்டும்தான் செய்து தரப்படும். கெட்டது கேட்டு யாரும் வர வேண்டாம். அம்மே நாராயணா.